Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இடுப்பு வரைக்கும் முடி நல்லா நீளமாக வளரணுமா? அப்போ இந்த ஒரு எண்ணெய் மட்டும் போதும். எங்கள் பாட்டி சொன்ன வைத்தியத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெயில் நம்ம ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியண்ட்டு தான் பயன்படுத்த போகிறோம். இந்த இன்க்ரீடியண்ட்டை பயன்படுத்துறதுனால நம்ம முடிக்கு என்ன ஊட்டச்சத்து கிடைக்குது அப்படிங்கிறதையும் நான் இதில் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அழகாக அடர்த்தியாக நீளமாக முடி வளர்க்கணுங்கிறதுக்காக தினமும் நம்ம நிறைய ரெமிடிஸ் ட்ரை பண்ணிகிட்ருப்போம். அதில் சில பொருட்கள் நம்மளோட முடிக்கு தீங்க கூட விளைவிச்சிரும். ஹேரை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பாட்டி சொன்ன வீட்டு வைத்தியம்தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதை பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். முடி நீளமாக இருக்க பாட்டி செஞ்ச இந்த வீட்டு வைத்தியத்தை ஒரு மாதமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேர் க்ரோத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கும். வாங்க அது என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். தேவையான பொருட்கள் கடுகு எண்ணெயும் கரிசலாங்கண்ணியினுடைய பவுடரும் தான். எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே இந்த கரிசலாங்கண்ணியினுடைய பவுடர் கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களோட முடியோட நீளத்துக்கு ஏற்ற மாதிரி கடுகு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதோடையே ஒரு ஸ்பூன் இந்த கரிசலாங்கண்ணியினுடைய பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட முடி இருக்குல்ல, அதை உச்சி எடுத்து ரெண்டு பக்கமாக பிரித்து சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் இருக்குல்ல, இதையும் இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் இது ரெண்டையும் கலந்து வச்சுருக்கோம்ல, இதை உங்களோட விரலோட நுனியில் எடுத்து முடியிலிருந்து வேர்க்கால்கள்லேருந்து அடி நுனி பகுதி வரைக்கும் எல்லா முடியிலையும் படுற மாதிரி தடவி மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் அப்படியே அந்த எண்ணெயை ஊற விட்டுருங்க. டூ ஹவர்ஸ் கழித்து நீங்கள் எப்பயும் ஹேர் வாஷ் பண்ணுவீங்கல்ல, அது மாதிரி ஷாம்பு போட்டு நீங்கள் குளிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா சீகக்காய் கூட போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வாரத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற வீதத்தில் முப்பது நாட்கள் ஒரு மாதம் தொடர்ந்து செய்கிறப்ப உங்களோட ஹேர் க்ரோத் அதிகமாக இருக்கும். புது முடிகளும் நிறைய வளர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இளநரை இருக்குல்ல, அது வர்றதுக்கு முன்னாடியே தடுத்துரும். இந்த Hair oil அப்ளை பண்ண ஒன் டே அப்படி இல்லைன்னா ஒன் வீக்கில் நல்ல ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கெமிக்கல் கலந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணுறப்ப ஒன் வீக்கில் கூட உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கலாம். ஆனால் ஹேர் க்ரோத்து பெர்மனண்ட்டாக இருக்காது. இந்த ஹேர் ஆயிலில் முழுக்க முழுக்க நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால ஹேர் க்ரோத் ஆரம்பிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் தேர்ட்டி டேஸ் எடுத்துக்கும். ஒன் மந்த் கழித்து ஹேர் க்ரோத் ஆரம்பிக்கும். ரிசல்ட் வந்து பெர்மனண்ட்டாக இருக்கும். இதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ நம்ம இந்த ஆயிலில் யூஸ் பண்ணோம்ல, அந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டும் என்னென்ன சத்துக்களையும் நம்ம முடிக்கு கொடுக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயிலை நீங்களும் யூஸ் பண்ணுவீங்க. வாங்க சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் இருக்குல்ல, அது நம்மளோட முடிக்கு இயற்கையான கண்டிஷ்னர் மாதிரி செயல்பட ஆரம்பிக்கும். முடிக்கு ஊட்டம் அளித்து முடி உதிர்துல அதை குறைக்கிறதுக்கும் இந்த கடுகு எண்ணெய் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புது முடி இருக்குல்ல, அது வளர்றதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்கறதுனால தான் இந்த Hair oil தயாரிக்கிறதுக்கு நம்ம கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். கரிசலாங்கண்ணியினுடைய பவுடர். இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் இருக்குல்ல, அது முடியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெள்ளை முடியை கருப்பாக்குறதுல கூட இந்த கரிசலாங்கண்ணி பவுடரை நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இளநரை இருக்குல்ல, அதை வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கரிசலாங்கண்ணியினுடைய பவுடர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புது முடியை வளர செய்கிறதுக்கும் வளருதுல அந்த முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்காகவும் தான் இந்த கரிசலாங்கண்ணி பவுடரை இந்த ஆயிலில் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் இடுப்பு வர முடியை வளர செய்கிறதுக்கு பாட்டி சொன்ன Hair oil எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் ஆயிலில் யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸு நம்மளோட முடிக்கு எந்த அளவுக்கு ஊட்டச்சத்து கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைகளில் இது மாதிரியான ஹேர் க்ரோத்துக்கு தேவையான ஹேர் பேக், Hair oil எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்துட்டே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.